மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் இன்னைக்கு வந்து ராஜா மட்டும் தான் இருப்பீங்க. நீங்கள் 10 பேருக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க. இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்னைக்கு ஒரே ஒரு ஆள் மூலமாக பெரிய லாபம் ஆதாயம் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது எந்த ஆளுன்னு தெரியல. அது எப்படின்னா உங்கள் ரிலேட்டிவாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கலாம். ஆனால் பெரிய லாபம் வர இன்னைக்கு காத்திருக்கு. எனக்கு நிறம் மஞ்சள் நிறம். ராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ உடம்பு சம்மந்தமான பிரச்சனை இல்லை இருந்தீங்கன்னா அலைஞ்ச வந்து வெளில வருவீங்க, எல்லாம் சரியாயிடும். கடன் பிரச்சனை இருக்கீங்கன்னா அதே நேரம் முடிஞ்சிடும், அதுவும் சரியாயிடும். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் டாக்குமெண்ட் சம்மந்தமான இது ஏதாச்சும் வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா அது எல்லாம் கரெக்டாக முடியும். நீங்கள் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கீங்க, உங்கள் அதே இப்போ உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் படிச்சீங்கன்னா உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும். இன்னைக்கு நேரம் சிவப்பு நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு மனசு கரெக்டாக இருக்கும். நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க. அக்கம் பக்கம் வீட்டாரெல்லாம் அன்பு கொள்வீங்க. இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். ராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ வள கொல கொலன்னு பேச மாட்டீங்க. எதா இருந்தாலும் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக பேசுவீங்க. இன்னைக்கு நீங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. எல்லாம் சொல்கிறதையும் நீங்கள் கேட்க முடியுங்க. நீங்கள் தனியாக செயல்படுவீங்க. நீங்கள் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு முக்கியமான வேலைகள் அமைவது. தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். பெரிய பெரிய வேலைகள்லாம் ஈஸியாக முடிச்சிருவீங்க. அதனால மன திருப்தி அமைதியாக இருக்கும். இன்னைக்கு லைஃப் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். ராசி அன்பர்களே, நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா அதில் வந்து செலக்ட் ஆகி வேலை வந்து கிடைச்சிரும். நீங்கள் இன்னைக்கு வெளியூர் பயணம் போவீங்க. இல்லை வீட்டை விட்டு எங்கேயாச்சும் வெளில கொஞ்சம் தூரம் வந்து போயிட்டு வருவீங்க. இன்னைக்கு வீட்டை விட்டு வெளில போகணும்னு இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு நிறம் மஞ்சள் நிறம். ராசி அன்பர்களே, நீங்கள் எதாவது இப்போ டவுனாக இருக்கீங்களோ இல்லை லோவாக இருக்கீங்களோ அது எல்லாத்துலேயுமே வந்து டாப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னையிலேருந்து பிக்கப் ஆயிரும். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குழந்தைகள் இன்னைக்கு உங்கள்கிட்ட அன்பாக வந்து பேசுவாங்க. இன்னைக்கு நிறம் பச்சை நிறம். ராசி அன்பர்களே, நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்களோ அது அப்படியே நடக்கும். அரசாங்கம் வந்து மூலியமா ஏதாச்சும் அப்ளை பண்ணியிருந்தாலோ இல்லை வேலை வைக்கீங்களாலோ உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு எந்த குழப்பமும் இல்லை உங்களுக்கு. இன்னைக்கு நேரம் சிவப்பு நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு பெரியவங்களோட ஆசை உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கு. நீங்கள் பெரிய பெரிய கோயிலெல்லாம் போயிட்டு வருவீங்க, வெளியூர் போயிட்டு வருவீங்க, வெளிநாடு போயிட்டு வருவீங்க, வெளிநாடு வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு வருவீங்க. இன்னைக்கு நேரம் கருப்பு நிறம். மீனராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாம் வந்து சரியாகும். இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். நன்றி.